கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. இந்த கூட்டமானது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் இந்த கூட்டம் கூட்டப்படுகின்றது.
ஏகமனதாத தெரிவுகளிலே இது இரண்டாவது தெரிவு. பருத்தித்துறை பிரதேச சபையிலும் எங்களுடைய வேட்பாளர் ஏகமனதாக தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே வேலணையிலே ஏகமனதாக எல்லோரும் ஒத்துழைத்து கட்சி வேறுபாடுகளின்றி அசோக்கை தெரிவு செய்தமைக்கு முதலிலே அவர்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
விளக்கத்தை கூறலாம் என்று இருக்கின்றேன். தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அரசானது ரகசியமானதா அல்லது பகிரங்கமானதா? இரண்டு உறுப்பினர்களும், அதாவது ரெண்டு வேட்பாளர்களும் சமனான உங்களோட பேரை சொல்லணும்.
வணக்கம். எனது பேர் பார்த்திபன் செல்லப்பா பார்த்திபன், இலங்கை தமிழரசு கட்சி. இந்த சபையினுடைய கௌரவ தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவலிங்கம் அசோக்குமார் என்பவரை நான் தவிசாளராக நான் முன்மொழிகிறேன்.
ஞானப்பிரகாசம் ஞானரூபன், இலங்கை தமிழரசு கட்சி.
உங்களோட பேர் என்ன?
சுவாமிநாதன் பிரகலாதன்.
சுவாமிநாதன் பிரகலாதன். சிவலிங்கம் அசோக்குமார் அவர்கள் அவரை தவிசாளருக்குரிய ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உபதவிசாளர் தெரிவினை நடத்துமாறு உதவி உதவிய ஆணையாளர் அவர்களை
தமிழரசு கட்சியின் கணபதிப்பிள்ளை வசந்தகுமாரன் அவர்களை.
திரு கணபதி பிள்ளை வசந்தகுமாரன் அவர்களை உபதவிசாளராக வழிமொழிகிறேன்.
தவிசாளருக்கு வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றன? தெரிவானது மிகவும் சுமூகமாக இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஒழுங்கமைப்பு செய்த
ஒட்டுமொத்த வேலணை மக்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டோம். வேலணை பிரதேச சபையினுடைய இனிவருங்காலங்களுடைய இந்த செயற்பாடானது அனைத்து உறுப்பினருடைய ஆதரவோடு ஒட்டுமொத்த வேலணை பிரதேசத்தினுடைய எல்லா பிரதேசங்களையும் ஒரு ஒரே கோணத்திலே ஒன்றான பார்வையிலே நாங்கள்.
அவ்வளோ.
velanai பிரதேச சபையினுடைய தவிசாளராக இன்றைய தினம் நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். இருபத்தி இரண்டு உறுப்பினர்களை கொண்ட velanai பிரதேச சபையிலே இருபது உறுப்பினர்களுடைய ஆதரவோடு ஏகமனதாக நான் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதற்கு இந்த இடத்திலே நான் முதலில் என்னுடைய கட்சிக்கு நான் நன்றி, இலங்கை தமிழரசு கட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுடன் எனக்கு வாக்களித்த எனது வட்டார மக்கள் ஒட்டுமொத்தமாக velanai பிரதேசத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்குமே இந்த இடத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனுடன் எங்களுடைய அந்த உறுப்பி தவிசாளர் தெரிவுக்கு வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடும், எதிர்வருங்காலங்களிலே அனைத்து உறுப்பினர்களையும் அரவணைத்து அனைவரும் விரும்பப்படுகின்ற ஒரு நல்ல ஆட்சியாக எல்லா பிரதேச சபைகளுக்கும் முன்மாதிரியான ஒரு பிரதேச சபையாக velanai பிரதேச சபையானது காணப்படும் என்ற தகவலை இந்த இடத்திலே நான் கூறிக்கொண்டு, உங்கள் வந்திருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று velanai பிரதேச சபையினுடைய தவிசாளராக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் அசோக் அவர்கள் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஏகமனதாத தெரிவுகளிலே இது இரண்டாவது தெரிவு. பருத்தித்துறை பிரதேச சபையிலும் எங்களுடைய வேட்பாளர் ஏகமனதாக தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே வேலணையிலே ஏகமனதாக எல்லோரும் ஒத்துழைத்து கட்சி வேறுபாடுகளின்றி அசோக்கை தெரிவு செய்தமைக்கு முதலிலே அவர்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பல காலத்திற்கு பின் இலங்கை தமிழரசு கட்சி வேலணையிலே தன்னுடைய பதிவை பதவி பதிவை நிலைநாட்டியிருக்கிறது. அந்த நிலைநாட்டலுக்கு ஏற்றவாறு நாங்கள் செயற்படுவோம். சில இடங்களிலே மாறுபாடுகள் நடந்தாலும் அதையும் நாங்கள் கையாளுவோம். இப்பொழுது ஒரு பெருமைக்குரிய ஒரு நாளாக நான் பார்க்கிறேன். அசோக்கும் அவருடைய அணியினரும் மேலும் எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல் velanai பிரதேச சபையை நடத்துவார்கள். அந்த வகையிலே எல்லோருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றிக்கு இது ஒரு மிக்க முக்கியமான ஒரு மைல்கல் வேலணையினுடைய தவிசாளர் தெரிவு.
ஊர்காவற்துறை பிரதேச தவிச தவிசாளர் தெரிவிலே உங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் மாறி வாக்களித்து பிரதேச தவிசாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்கு என்ன நடவடிக்கை?
அவருக்கு அவருக்கு பிரதி தவிசாளர் வழங்கலாம் என்று நாங்களும் சொல்லித்தான் இருந்தோம். ஆனால் அவர் மாறி வாக்களித்திருக்கிறார், பங்கு போயிருக்கிறார். அது பற்றிய அவருக்கு அதுக்கான நடவடிக்கை பற்றி நாங்கள் இன்னும் கூடி பேச இல்லை. அநேகமாக இன்றைக்கு பி மாலைக்கு பிறகு தான் அதை பற்றி யோசிப்போம். நடவடிக்கை என்னென்னதையும் பற்றி பின்னாலே யோசிப்போம்.